ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம எவ்வளோ சம்பாரித்தோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரோ மட்டும் நான் கொடுத்துட்றேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ், டிசைன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து இதில் நம்ம சேல் பண்ணலாம். உங்களுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ், டிசைன்ஸ், நீங்கள் வந்து ஏதாவது ட்ராயிங் பண்ணுறீங்க இல்லை ஆர்ட் ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து நம்ம இதில் போஸ்ட் பண்ணி சேல் பண்ணலாம். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ஃப்ரீ பிக் மாரி தான் இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ஃப்ரீயாகவும் சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப்ரோ ஆப்ஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படி கூட சேல் பண்ணலாம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறோம், நமக்கு வந்து எவ்வளோ டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு, எல்லா டீட்டெயிலும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் டோட்டல் ஏர்னிங்ஸில் நம்ம இது வரைக்கும் ஒரு $135 வந்து நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம். ஆனால் நம்மளோட டவுன்லோடு மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8500 டவுன்லோட்ஸ் வந்து அந்த வெப்சைட்டில் நமக்கு ஆகிருக்கு. இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து லாஸ்ட் மந்த் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு $8 வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். வந்து 600 அண்ட் டவுன்லோட் தான் வந்து லாஸ்ட் மந்தில் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டாக நான் வந்து இதுலேருந்து பே அவுட் எடுத்திருந்தேன். லாஸ்ட் 3 மந்த் நம்ம வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். லாஸ்ட் 3 மந்தோட நம்மளோட டவுன்லோடு எவ்வளோ டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் 3 மாதத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3160 டவுன்லோட் ஆகிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $40 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த அமௌண்ட்டு தான் வந்து நான் ரீசெண்டாக வந்து பே அவுட் எடுத்திருந்தேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேலன்ஸ் அமௌண்ட் இதுலேயே உங்களுக்கு காட்டும். இது வரைக்கும் நம்ம பே அவுட் எடுத்ததுக்கப்புறமா பேலன்ஸ் இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $10 வந்து இந்த வெப்சைட்டில் வந்து நமக்கு பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஒர்க் பண்ணலாம். நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்க தெரிஞ்சால் போதும், நீங்கள் எடுத்து அப்லோட் மட்டும் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக சேல் ஆகும். அது மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், ஈஸியாக வந்து சம்பாதிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வெப்சைட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். இதை பற்றின முழு டீட்டெயில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வெப்சைட் மாதிரியே வேறு ஏதாவது வெப்சைட் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மூலமாக நீங்கள் ஏதாவது ஏர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இதே மாதிரியே ஏர்ன் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்களும் இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் நம்ம அப்படி என்ன சேல் பண்ணோங்கிற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டீட்டெயில்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.